வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மல்மல் காட்டன் சாரி தான். அது எப்படி இருக்கு அப்படிங்கறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குறது பியூர் காட்டன் சாரி தான். இது மல்மல் காட்டன், இது ஜெய்ப்பூர் காட்டன் சாரி. இந்த சாரில நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது சாரி பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்ப சாரியை பத்தி பார்க்கலாம். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இது வித் பிளவுஸோட வருது. பிளவுஸோட லென்த் வந்து 80 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரி வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ சாரி தான் இது. இந்த சாரியை நீங்க நார்மலா வாஷ் பண்ணிக்க முடியும். இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா போட்டுக்கலாம். இந்த சாரி வந்து நிறைய கலர், நிறைய டிசைன், வேற வேற டிசைன் இருக்கிறதுனால நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி சாரி கட்டிட்டு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா தாராளமா இந்த சாரியை வாங்கி நீங்க கட்டிக்க முடியும். ஏன்னா இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். உங்களுக்கு 550 ப்ளஸ் ஷிப்பிங்ல வந்துடும். நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து 5ல இருந்து 7 நாள் அதுக்குள்ள உங்களுக்கு சாரி வந்து சேர்ந்துரும். சப்போஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல ஏதாவது டிலே ஆச்சுன்னா ஒரு நாள் 2 நாள் எக்ஸ்ட்ரா ஆகும். அது நீங்க பொறுத்துட்டு கொஞ்சம் வாங்கிக்கவும். ஏன்னா சில சமயங்கள்ல அந்த மாதிரி ஆகுது, எப்பவுமே அப்படி நடக்கிறது இல்ல. சில சமயங்கள்ல அந்த மாதிரி டிலே ஆயிருது. அதே மாதிரி நான் 5 to 7 டேஸ்ங்கிறது ஒர்க்கிங் டேஸ் தான் சொல்றேன். லீவ்னால நீங்க கணக்குல எடுத்துக்காதீங்க, நிறைய லீவ் நாள் கணக்குல வராது. அதே மாதிரி சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக நீங்க வீடியோ இல்லாம ரீப்ளேஸ் பண்ணி கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ண முடியாது. கண்டிப்பா வீடியோ எடுத்துக்கணும், அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நாம இந்த வீடியோல நிறைய சாரி பாக்குறோம். அதுல வந்து நீங்க ஸ்டார்ச் போட்டுக்கணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா போட்டுக்கலாம். நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க, வேலைக்கு போறீங்க, உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்காது, ஸ்டார்ச் போடலன்னா கம்ஃபர்டபுளா இருக்காது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க லைட்டா ஸ்டார்ச் போட்டு நல்லா காய வச்சு அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுல நிறைய கலரும் நிறைய டிசைனும் இருக்கிறதுனால நீங்க வெரைட்டியா கட்டிக்க முடியும். அதே மாதிரி இதுல இருக்கிற டிசைன் வந்து எல்லா ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கும் சூட் ஆகுற மாதிரியான டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப வயசானவங்களும் கட்டிக்கிற மாதிரி டிசைன் இருக்கு, யங்கர்ஸும் கட்டிக்கலாம், மிடில் ஏஜ்ல இருக்கவங்களும் கட்டிக்கலாம். அதனால எல்லாருக்கும் பொருத்தமான ஒரு சாரியா அந்த சாரி இருக்கும்.
உங்க வீட்டுல பெரியவங்க இருக்காங்கன்னா தாராளமா நீங்க இந்த saree வாங்கி தரலாம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு மெயின்டைன் பண்றது ஈஸி. இப்ப நம்ம வீட்டுல உள்ள பெரியவங்க மேக்சிமம் மிஷின்ல துணியை துவைக்க மாட்டாங்க, கையில தான் துவைப்பாங்க. அதுவும் அவங்க துணியை அவங்களே துவைச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தாராளமா இந்த saree நீங்க வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அவங்க 24 ஹவர்ஸ் saree தான் வேர் பண்ணி இருப்பாங்க. அவங்களுக்கு அது கசகசன்னு இல்லாம ரொம்ப ஒரு ஸ்மூத்தா ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய சாரீனா இந்த மல்மல் காட்டன் saree தான். இந்த saree நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க அழகா கட்டிப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு துவைச்சு அலசி அதை காய வைக்கிறது ரொம்பவே ஈஸி. அதனால இந்த சாரியை நீங்க வாங்கி கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா என்ன மாதிரி மெட்டீரியல், என்ன டிசைன், அதோட ரேட் என்ன, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்டையும் மற்றவங்க கிட்டையும் கம்பேர் பண்ணி நீங்க எங்க கம்மியா உங்களுக்கு கிடைக்குதோ அங்க நீங்க தாராளமா ஆர்டர் போட்டுக்கலாம். ஒருவேளை நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நீங்க பண்ற கமெண்ட்டும் லைக்கும் தான் இனி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. அதுக்கு ரொம்பவே நன்றி. இந்த சாரியில நிறைய டிசைன், நிறைய கலர் இருக்கு. அது நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றேன். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்ல பிடிச்ச டிசைனோ மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நான் திரும்ப திரும்ப ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன். இந்த சாரீல கொடுத்துருக்க கலர் காம்பினேஷனும் ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி வெரைட்டி, அந்த டிசைன் வெரைட்டியும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வரும். இதுல கொடுத்துருக்க அந்த பிரிண்ட் வந்து பிளாக் பிரிண்ட். இது கையில பண்ணக்கூடிய பிரிண்ட் தான். இது மிஷின் பிரிண்ட் கிடையாது. பிளாக் வச்சு கையிலேயே பண்ணுவாங்க இந்த பிரிண்ட்டை. இந்த பிரிண்ட் போகவே போகாது. அது மட்டும் கிடையாது, கொஞ்சம் டார்க் கலர் saree வாங்குனீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் வாஷுக்கு கொஞ்சம் லைட்டா கலர் போக தான் செய்யும். அதுவும் செல்ல கலர் கொஞ்சம் நல்லாவே போகும். ஏன் அப்படின்னா blue colour, green, blue, black இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப டார்க் கலர் இதெல்லாம் வந்து நம்ம அலசும் போது எந்த மாதிரியான காட்டன் துணி வாங்கினாலும் அதுல இருந்து ஃபர்ஸ்ட் வாஷ்ல லைட்டா கலர் போக தான் செய்யும். அதுக்கு நீங்க வந்து கலர் போகுது அப்படின்னு கமெண்ட் பண்ணீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனாலதான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன் என்ன மாதிரியான கலர் சாரீலாம் கலர் போகும் அப்படிங்கிறத. சில சாரீ சுத்தமா கலரே போகாது. ரொம்ப லைட் கலர் சாரீல கலரே போகாது, ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பா இது எல்லாருக்குமே பிடிக்கும். நமக்கு ஒரு தாட் வரும், நம்ம கொடுக்குற காசுக்கு இந்த saree ஒர்த்தா இருக்கா, நம்ம கண்ணுல பார்க்கல எங்க இருந்து வாங்குறோம் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. கண்டிப்பா நீங்க கொடுக்குற காசுக்கு இந்த saree ஒர்த்தா தான் இருக்கும். கம்மி பிரைஸ்ல ஒரு நல்ல saree வாங்கின திருப்தி கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். அதனால நீங்க இந்த சாரியை தாராளமா வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு கூட தோணலாம், நீங்க விற்கிறதுனால என்ன வேணாலும் பேசுவீங்கன்னு. அப்படி கிடையாது. நம்ம நல்லா இருந்தா சொல்லுவோம், நல்லா இல்லைன்னா நம்மளே சொல்லிடுவோம், இது நல்லா இருக்காது, இது நீங்க வேண்டாம். எதெல்லாம் நல்லா இருக்கும், குவாலிட்டியில ப்ராப்ளம் வராது அப்படிங்கிற சாரியை மட்டும்தான் நான் போட்டுட்டு இருக்கேன். அந்த மாதிரி ப்ராப்ளம் வரக்கூடிய சாரி நான் கொடுக்க மாட்டேன். அப்படியே எனக்கு தெரியாம அது ஏதாவது ஒன்று ரெண்டு கொடுத்தா கூட நான் ரிட்டர்ன் வாங்கிட்டு தான் இருக்கிறேன். இதையும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம கிட்ட வந்து ரிட்டர்ன் பாலிசி இருக்கு. அது எப்படின்னா, நான் டோட்டலா கலர் சேஞ்ச் பண்ணி அனுப்புனாலும், அப்படி இல்லை உங்களுக்கு மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும் கண்டிப்பா ரிட்டர்ன் எடுத்துப்போம். அது இல்லாம வந்ததுக்கு அப்புறம் கலர் பிடிக்கல, துணி பிடிக்கலன்னா கண்டிப்பா ரிட்டர்ன் எடுத்துக்க முடியாது. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம்.